இதைத்தான் நபிகள் நாயகம் நமக்கு அறிவுறுத்துறாங்க. அதனால தான் நம்ம அல்லாஹ்விடத்துல அதிகமா கேட்கணும். ஏன்னா நமக்கெல்லாம் உத்தரவாதம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்ப நான் பள்ளிவாசல்ல தானங்க இருக்கிறேன், இப்ப ஜும்மாவில தானங்க இருக்கிறேன், நான் தொழுதுகிட்டு தானே இருக்கிறேன், நான் நோன்பு வச்சுக்கிட்டு தானே இருக்கிறேன், என் முடிவுலாம் தவற அமையாதுன்னு நம்ம யாரும் உத்தரவாதம் கொடுக்க இயலாது. அல்லாஹ் நாடினால் யாருடைய முடிவையும் தவறாக அமைத்து விட முடியும். அதுக்கு சமகாலத்துல பல நிகழ்வுகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். பல முஸ்லிம்கள் அசத்திய கொள்கையில போய்விடவில்லையா? நம்ம பார்த்த வகையில இப்படி உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியக்கூடிய பல உதாரணங்களை பட்டியல் போட முடியுமே. அந்த உதாரணங்கள் எல்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம், இறைவா என் முடிவை தவறாக அமைத்து விடாது. அல்லாஹ்விடத்துல ரெண்டு காரியங்கள் நம்ம பண்ணணும். ஒன்று, இப்போது நாம் எந்த அளவிற்கு வணக்க வழிபாட்டு, மார்க்க தொடர்பு, பள்ளிவாச தொடர்புன்னு இருக்கிறோமோ இதை அப்படியே தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டே இருக்கணும். இதுல எந்த தொய்வும் ஏற்பட்டு விடாத அளவிற்கு, ஷைத்தானின் புறத்திலிருந்து எந்தவித இடையூறும் இல்லாத அளவிற்கு நம்முடைய வணக்க வழிபாட்டை நம்ம பாதுகாக்கணும். நம்முடைய பள்ளிவாசல் தொடர்பு நம்ம பாதுகாக்கணும். நம்முடைய மார்க்கப்பற்றை நாம் பாதுகாக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயின் போது கூட அல்லாஹ்வுடைய சிந்தனையும் பள்ளிவாசல் தொடர்பும் இறைவனினுடைய அருளையும் வேண்டிக் கொண்டவர்களாக இருந்தார்களா இல்லையா? நபிகள் நாயகத்தின் மரணம் நல்மரணமாக அமைந்ததா இல்லையா? நடக்க முடியாத நிலையிலையும் என்ன பள்ளிவாசலுக்கு கூட்டு போங்க, தொழுகையின் மீது ரசூலுல்லாஹ்வுக்கு நாட்டம் இருந்ததா இல்லையா? அது போன்று நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கணும், இறைவா எனக்கு மரணம் வரையிலையும் இந்த பள்ளிவாசல் தொடர்பு, வணக்கம் வழிபாடு, கொள்கை, இந்த கொள்கை பிடிப்பு எல்லாத்தையும் எனக்கு தான் சொல்லி கேட்கணும். அதை நம்ம தக்க வைக்கணும். அது போக இறைவனத்தில் நாம் தனியாக பிரத்யேகமாக துவா கேட்கணும். அந்த துவாவை அல்லாஹ் நமக்கு குர்ஆனும் சொல்லித் தருகிறது, நபிகள் நாயகம் சொல்லி தந்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்லி தந்த துவா என்ன? யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித்து கல்வி அலா தீனிக், என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்கத்திலேயே நிலைத்திருக்க செய். என் உள்ளம் உன்னுடைய தீன்லயே இருக்கணும். இந்த தீன்ல தான் என்னுடைய உள்ளம் எப்போது இருக்கணும், இந்த தீன்ல தான் நான் மௌத்தா போகணும். அந்த கருத்தை உள்ளடக்கிய ஒரு பிரார்த்தனை நபிகள் நாயகம் அவர்கள் தாமும் செய்தார்கள், நமக்கும் சொல்லித்தராங்க. யா முகல்லிபல் குலூப் சப்பித்து கல்வி அலா தீனிக். குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, ரப்பனா லா துஸீகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா, இறைவா எனக்கு நீ நேர்வழி காட்டியதற்கு பிறகு என்னுடைய உள்ளத்தை சருகச் செய்து விடாதே. இந்த ரெண்டு பிரார்த்தனை நபிகள் நாயகம் கற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனை, திருக்குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய பிரார்த்தனை, இந்த இரண்டு பிரார்த்தனையும் நம்முடைய வாழ்வில் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி இறைவனிடத்தில் கேட்டுக்கொண்டிருப்போமேயானால் அல்லாஹ் நாடி நம்முடைய மரணம் முஸ்லீமாகவே மரணிக்கக்கூடிய, இஸ்லாத்திலேயே மரணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அல்லாஹ்வால் கிடைக்கப்பெறும். அத்தகைய வாய்ப்பை அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி பிரார்த்திக்கிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.